ஃப்ரெண்ட்ஸ், என்னை மன்னிச்சுங்கோ, மன்னிச்சுக்கோங்கோ, மன்னிச்சுக்கோங்கோ. சாரி, நான் தவறாக எதுவும் பேச மாட்டேன். எனக்கு தெரியாத வார்த்தை சில சொல்லியிருந்தா மன்னிச்சு. ஏதோ இருக்கேங்க்கா. ஏன் பிரியா அப்பப்போ இவ்வளோ ஃபீல் பண்ற? வைடா வைடா, வாழ்க்கையில ஒரு நாள் அழுக வரும்டா, மறுநாள் கண்டிப்பா சரியாயிடும். நம்பிக்கையோட இருடா, ஃபீல் பண்ணாதடா. நோடா, நீ ஃபீல் பண்ணக்கூடாது. உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என்னோட ஐப்ரோ சீக்ரெட்டா? பென்சில் தான்ப்பா, வேற என்ன? ஐப்ரோ பென்சில் தான். ஃபீல் பண்ண வைக்கிறாங்கக்கா. ஐயோ, மற்றவங்க அப்படிதாம்மா பண்ணுவாங்க, நம்ம கண்டுக்க கூடாது. డాడీమా ఆ ఫోన్ ఇయ్యమా, నాకు నిద్ర వస్తుంది.
நான் சாப்பாடு போட்டு
சரி, வரேன் வரேன். ஐயையோ, ஏன்டா அப்படி சொல்ற? சரி, எப்போ மேரேஜ் அதை சொல்ல சொல்லிட்டாங்களா? அலௌன்ஸ் பண்ணிட்டாங்களா? அதை சொல்லு. என்னடா சத்தம்? இன்னும் oh my God, good news தான். ஓஎம்ஜி, அட்வான்ஸாக ஆல் the பெஸ்டா. எங்கே போனாலும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா. It's okay, bye. Keep and best wishes for you channel to grow. Thank you, thank you so much Satish. Satish Viswanathan ரொம்ப தமிழ் பேர், தூய தமிழ் பேர். ஆனால் உங்களுக்கு தமிழ் தெரியாது சொன்னீங்க. Anyway no problem, but thank you so much உங்களுடைய இந்த விஷஸ்க்கு. Thank you lots. கனகாம்பரம் இன்னைக்கு இல்லை, இப்போ நாளைக்கு வைக்கிறேன். இதை பாருங்க, இந்த கலரை கனகாம்பரமாக நினச்சிட்டு பார்த்துட்டு போகிறேங்க. డాడీమా
ஆ.
అయిందా? పెట్టేస్తివా?
சாப்பாடு சாப்பிடுவேன்.
அதான் வெ வச்சிட்டியான்னு கேட்டேன்.
தூக்கம் என் கண்ணை தழுவுகிறது. ஆகையால் கட்சி அலுவலகம் என்னை பின்னால் அழைப்பதால் நான் இந்த லைவை க்ளோஸ் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். பார்ப்போம் நாளைக்கு திருப்பி. மேபி மாமாவோட ஐடியில் வருவேன்னு நினைக்கிறேன். டைம் இருந்தால் வரேன், இல்லை தூங்க போகிறேன். Bye, tata, see you, take care. Priya, கொஞ்ச நேரம் கழிச்சு மாமாவோட ஐடியில் வருவேன், சரியா? முடிச்சதான். தமிழ் மாலுமே தோடா தோடா மாலுமே ஆச்சா கா நகி தமிழ் குட் லாங்குவேஜ். உங்கள் நேமுக்கும் உங்கள் லாங்குவேஜுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தான் சொல்ல வந்தேன். Anyway thank you Satish. Okay, கனகாமரம் வச்சா சரிப்பா. தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் குட். ஓகே. அட வாங்க மோகன்ராஜ், எப்படி இருக்கீங்க? பாய் அக்கா, குட் நைட். ஓகேடா, சேம் டியூடா தங்கம். டாடா பிரியா. நான் மாமாவோட ஐடியிலேருந்து வந்தால் வருவேன். ஆனால் இப்போ தூங்க போகிறேன் ஆக்சுவலாக. என் தூக்கம் சொக்குது. ஒரு கொஞ்ச நேரம் வேணால் தூங்கி எழுந்திரிச்சிட்டு லைவ் வரலான்னு பார்க்கலாம். Ravichandran hi. Hi, how are you? நல்லா இருக்கேன். மோகன்ராஜ் என்ன சாப்பிட்டீங்க? லைக் போடாத லைக் போட்டுருங்க. தூங்குங்க போங்க. Thank you தம்பி. இதோ தூங்க தான் போகிறேன், தூக்கம் வந்துடுச்சு. ஆனால் வருவேன், கொஞ்ச நேரம் கழிச்சு லைவ் வருவேன்.